வாங்காத கடனை கட்டச் சொல்லி தனியார் நிதி நிறுவனங்கள் கடும் நெருக்கடி கொடுத்து வருவதாக கூறி மாற்றுத்திறனாளி ஒருவர் குடும்பத்துடன் புகார் அளித்திருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்டம் வளையனேந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வராஜ். மாற்றுத்திறனாளியான இவர் தனது மனைவியின் ஆவணங்களை பயன்படுத்தி அவருக்கே தெரியாமல் நான்கு நிதி நிறுவனங்களில் ஏஜென்ட் ஒருவர் கடன் வாங்கி இருக்கிறார் என்றும், அவர் வாங்கிய கடனுக்காக தவணைகளை கட்டுமாறு தங்களை நிதி நிறுவனங்கள் தொல்லை கொடுத்து வருவதாகவும் குற்றம் சுமத்தி இருக்கிறார். மேலும் இந்த தொல்லைகள் காரணமாக கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக வீட்டில் தங்காமல் பொது இடங்களில் தங்கி வருவதாக செல்வராஜ் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் விரைந்த செல்வராஜ் தன் குடும்பத்தாருடன் சேர்ந்து இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்திருக்கிறார்.
பிள்ளைய வந்து பள்ளிக்கூடமே போக மாட்டாங்க சார். நீ காசு வாங்கி கொடுக்கலைன்னா உங்கள் அம்மா அப்பாவை வந்து விரட்டுவோம், நீங்கள் காசு வாங்கி கொடுங்க, இல்லைன்னா பள்ளிக்கூடம் விட மாட்டோம், எங்கே பார்த்தாலும் அங்கே அடியாள் வச்சு விரட்டுவோம் அப்படின்னு பயப்படுவோம். அதனால பிள்ளைய பயப்படுது சார். பள்ளியை பத்து நாளாக வீட்டை விட்டு நாங்கள் வந்து யார்கிட்ட தான் சார் நாங்கள் போயிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.